ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்கணும், சிறகடிக்க ஆசை serial என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். சிறகடிக்க ஆசை serial என்ன போடுறாங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்தா மீனா ஒரு வழியாக வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் முத்துட்டு வந்து பேசுகிறாங்க. உடனே நான் சீதாவுக்கு மாப்பிள்ளை பார்க்க போகிறேன்னு சொல்கிறாங்க. என்ன அதை பற்றி எதுவும் பேசலை. அதுக்கப்புறம் சரி சொல்லி ஃப்ரெண்டு கூட வந்து நேராக வந்து போகிறாங்க. அதே சமயம் சுருதி வந்து சொல்கிறாங்க. சுருதி வந்து ரவிக்கிட்ட வந்து ரெஸ்டாரண்ட்டை பற்றி பேசுகிறத பற்றி அவர் பேசவே இல்லை, இன்ட்ரெஸ்ட்டும் எடுத்துக்கல. என்ன கலர் பிடிக்கும் என்ன இது கேட்குறாங்க, அதை பற்றி பேசவே இல்லைன்னு மீனாட்டை வந்து சொல்கிறாங்க. அவன் எதுவுமே வந்து பேசலை. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் குழாவி ரொமான்ஸ் பண்ணுறாங்க. மீனாட்டை வந்து சொல்கிறாங்க, அவனுக்கு வந்து இன்ட்ரெஸ்டே கிடையாது, என்ன கலர் என்ன ஏதுன்னு கேட்டால் எதுவுமே பை சொல்ல மாட்டேங்க. நீங்கள் தான் அவனுக்கு என்ன பிடிச்ச கலர் என்ன சொல்ல முடியுமா, நீங்கள் தான் எப்படியாவது பேசி கண்டுபிடிக்கணும். சரி நான் கண்டுபிடிச்சி தரேன்னு சொல்கிறாங்க. அப்புறம் ரவியை கூப்பிட்டு சாப்பாடு போடுற மாதிரி சாப்பாடு போடுறாங்க. போட்டு உனக்கு என்ன கலர் பிடிக்கும், உனக்கு எந்த இது இருக்குது அப்படின்னு நைஸாக கேட்குறாங்க. கேட்டு இது எல்லாத்தையும் சுருதிக்கு வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி சுருதி பாராட்டுறாங்க. அதுக்கப்புறம் விஜயா வந்து ரோகிணியை பயங்கரமாக திட்டுறாங்க. என்ன போய் கட்டிலில் போய் உட்காந்துக்கிட்டியா, நீ கட்டிலில் நீ ஏன்டா படுக்கிற, கட்டிலில் படுக்க வேண்டியது நீ கிடையாது, அவ தான், அவ ஏன் கட்டிலில் படுக்கணும், நீ தான் படுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லி அதுன்னு பயங்கரமாக இந்த பிச்சைக்காரிக்கு கட்டில் கேட்குதா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ என்னம்மா நான் மேலே படுத்துறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரோகிணி சத்தம் போட்டு கீழே இறக்கி விட்டுறாங்க. ரோகிணி வந்து தரையில் படுத்துறாங்க. அப்புறம் மேலே வந்து அவங்க படுத்துறாங்க. ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா மனோஜ் வந்து கட்டிலில் படுத்துறாரு. இவளை இனிமேல் நீ மேலே விட்டுறாத, 1,00,000 ரூபா தரந்தனி அவள் கட்டிலில் படுக்கக்கூடாது, கீழே தான் படுக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை பார்த்துட்டு ரோகிணி வந்து எரிச்சல் அடைகிறாங்க. எப்போ பாரு அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு வர வர உன்னை கண்டாலே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி திட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து காட்டுறாங்க. நான் போய் முத்துக்கு வந்து நான் வந்து சீதாவுக்கு மாப்பிள்ளை பார்க்க போகிறேன்னு சொல்லி ஒரு இடத்துல பார்த்துருக்கேன்னு சொல்லி அங்கே போகிறாங்க. அங்கே போய் சொன்னோடனே ஒரு மாப்பிள்ளை பொருத்தம் வந்திருக்கு, 100% இப்படி ஒரு பொருத்தம் யாருக்குமே கிடைக்காது, அவ்வளோ அருமையான மாப்பிள்ளை. அப்படியே ஆமாம் இப்போ கூப்பிட்றேன், அவங்க அம்மாவும் வந்திருக்காங்க கூப்பிட்றாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா அருணோட அம்மா. அதை பார்த்தோன்னே படக்குன்னு எழுந்து போயிடுறா. ஏம்மா உங்களை பார்த்து இப்படி எழுந்து படக்குன்னு போயிட்டாரு உடனே சொல்கிறாங்க. இவன் ஏற்கனவே வந்து காதலிச்சான், ஆனால் இவன் தான் இவனுக்கு பிடிக்கல, அதனால பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டான், அதனால தான், ஓ அதனால தான் அப்படி போகிறாரா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து போயிடுற. ஏன்டா அவனே அதுக்கப்புறம் சொல்கிற ஜாதகம் பொருத்தம் அவ்வளோ பொருத்தம் இருக்குன்னு சொல்கிறாள்ல, தாராளமாக பேசாமல் அருணை ஏன் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு அவர் ஃப்ரெண்டு சொல்கிற, வாயை மூடிட்டு போடா அப்படின்னு சொல்லி திட்டிடுறாங்க. இன்னும் இவன் இல்லைன்னா உலகத்தில் மாப்பிள்ளையே கிடையாது, நிறைய மாப்பிள்ளை இருக்கான்னு சொல்லி அப்புறம் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாட்டையும் பேசுகிறாங்க. ஒருத்தன் சரி என்னோடய பையன் இருக்கான், நான் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்கிறேன் நிஜமாக சொல்கிறேன். அதுக்குள்ளே இன்னொருத்தர் வந்து உரமாக கூட்டிகிட்டு போய் சொல்கிறேன், இந்த பொண்ணு வந்து அருண் ஒரு போலீஸ்காரனை காதலிக்கிறேன், அவனை மட்டும் நீ கல்யாணம் பண்ணால் சும்மா விட மாட்டான், போலீஸ்காரன் தெரிஞ்சுக்கங்கன்னு சொல்கிறாங்க. நிஜமாக ஆமாம், ஆனால் அந்த பொண்ணு மனசு அந்த போலீஸ்காரன் தான் இருக்கான், இவனுக்கு இஷ்டம் இல்லை அப்படிங்கிறதுக்காக கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு மச்சினி வந்து தான் சொன்ன பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி இவன் வந்து வீண் வம்புக்கு போயின்னு இருக்கான், இவன் நல்லவன் கிடையாதுன்னு சொல்லலாம். ஓஹோ அப்படியா அப்படின்ட்டு அங்கேருந்து வந்து வேண்டாப்பா அவன் ஏதோ போலீஸ்காரனை காதலிக்கிறானுமே அப்படி இருக்குமே என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி சொல்கிறான், எனக்கெலாம் இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடிச்சாப்புல சொல்லிட்டு போகிறாங்க. முத்துக்கு வந்து முகம் ஒரு மாதிரி போயிடுறது. இதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா மாப்பிள்ளை எப்படி பார்க்க போகிறான்னு தெரியல, பார்த்த இடத்துலையும் இருக்குது, எல்லா இடமும் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாப்பிள்ளையும் கிடைக்கல.
எந்த மாப்பிள்ளையும் வந்து கிடைக்க மாட்டேங்குது. இப்போ அவாளுக்கு வாக்கு கொடுத்தோமே என்ன செய்ய போகிறோம் முழிச்சுக்கிட்டு இருக்காரு. இதே சமயம் இந்த சீதாக்கு அருணும் கல்யாணம் ஆயிடுச்சு. சீதா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, எப்படியோ ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு அருண் நம்ம கணவர் ஆயிட்டாரு சொல்லி. அதே சமயம் அருணும் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காரு, நம்ம சீதாவோட புருஷன் ஆகிட்டோம்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. இந்த விஷயம் அம்மாவுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக வந்து ஏற்றுப்பாங்களா கேட்டால் ஏற்றுப்பாங்க. ஆனால் இவங்க வந்து ஏற்றுப்பாங்களா அப்படி தெரியல. இப்போ நான் வந்து நேற்று வந்து பஜ்ஜி பண்ணேன், பஜ்ஜி பக்கோடா அதெல்லாம் பண்ணேன். அந்த வீடியோ தான் வந்து போட்டிருக்கேன் பாருங்கள். பெரிய வாழைக்காய் இருந்தால் நல்லபடியாக பஜ்ஜி வரும். அந்த சீவி நல்லா வந்து கடல மாவுக்குள்ளே முக்கி பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பஜ்ஜியும். அதுக்கப்புறம் வந்து இல்லைன்னா மொத்தமாக போட்டால் அப்படி தான் சேர்ந்து சேர்ந்து போயிடும். கடைசியில் நான் வந்து மொத்தமாக வந்து போட்டேன். இந்த வீடியோ பிடிச்சவங்க சேனல் சப்ஸ்கிரைப்.